உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. அப்போஸ்தலர் 16:26. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல தடைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். கட்டப்பட்டதைப் போல, சிறைப்பட்டதைப் போல, முற்றிலும் நான்கு திசையும் அடைக்கப்பட்டது போல ஒரு உணர்வை நீங்கள் அடையலாம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலரில் வாசிக்கிறது போல பவுலும் சீலாவும் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள், ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஐயோ, நாங்கள் சிறையில் இருக்கிறோம் என்று கலங்கவில்லை, பயப்படவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நோக்கி கூப்பிடவும் அவரை துதிக்கவும் செய்தபோது கட்டுக்கள் கழன்றது, கதவுகள் திறந்தது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் தடைகளை ஆண்டவர் உடைப்பார். உங்கள் கட்டுக்களை தேவன் அறுப்பார். எந்த தடைகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அவைகள் உடைக்கப்படும். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமென்.